Welcome back to Not Not Creation Studio. நான் ராகுல், I'm comic artist. So போன வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட் perspectiveface டிராயிங்ஸில் ஒரு பார்ட் பார்த்தோம். அதாவது இந்த சைடில் இருக்க எய்மிங் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ ரிமைனிங் பாக்ஸஸ் இந்த சென்டர் லைனில் இருக்க பாக்ஸஸ்லாம் எப்படி இருக்குது, ஸோ என்ன ட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ ஆரம்பிக்கலாமா? Come on. Okay, so இந்த பாக்ஸில் சென்டர் பாக்ஸஸில் பார்க்கலாம். ஸோ சென்டர் பாக்ஸ் அப்படிங்கிறது அதாவது ஸ்ட்ரைட் ஃபேஸாக இருக்குது. Okay, straight. Okay, so இந்த இப்படி இருக்கிறது அண்ட் இப்படி அண்ட் டவுன். ஓகே, ஸோ இந்த மாதிரி. So look up, look straight and look down. So இந்த மாதிரி இருக்கிற ஃபேஸஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த டிராயிங்கில் விட்டுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லுக் அப், மேலே பார்க்குற மாதிரி. ஸோ மேலே பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ், ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபேஸஸ் தெரியுது, விசிபிளாக தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வந்து அந்த ஆரஞ்சு லைனை டிசபிள் பண்ணி பார்த்தா ஓகே, நமக்கு ஃபேஸ் அண்ட் சின். ஸோ இந்த ஏரியா ஜாலைன்ஸ் தெரியும். ஓகேங்களா? அண்ட் ஃபேஸ் அண்ட் அதாவது அப்வர்ட் டுவர்ட்ஸ் அப்வர்ட் பார்க்குற மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ இப்போ ட்ரா பண்ணிடலாமா? இங்கேயா ட்ரா பண்ணுவோம். ஸோ முதல்ல ரெஃபரன்ஸ் லைன்ஸ். ஸோ ரெஃபரன்ஸ் லைன்ஸ் அப்படிங்கிறப்ப ஓகே, உள்ள வந்து ஸ்பியர் இறக்கிடுங்க. ஸ்பியர் லைக் ஸ்பியர் இது ஒன்று, whatever. Okay, so sphere மாதிரி ஒரு பால் போட்டுக்கோங்க. Right, okay, sphere. Okay, and this space, this ஸ்பேஸில் எப்போவுமே இந்த சர்க்கிள் போட வந்துருமா? ஸோ அந்த மாதிரி சர்க்கிளை போட்டுக்கோங்க, டச் பண்ணுற மாதிரி. ஸோ இது லைன் அப்படிங்கிறப்ப இந்த சென்ட்ரல் லைன்ஸ் இப்படி வரும். ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் கர்வாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஓகே ஓகே, ஸோ இது டுவர்ட்ஸ் ஃபோர் ஹெட் வந்து தெரியக்கூடாது. ஸோ ஃபோர் ஹெட் தெரியாத மாதிரி இருக்கிறதுனால லைக் நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஸ்பியர் சர்க்கிள்ஸ்லாம் வரைய போகிறீங்க அப்படின்னா, நான் இங்கே வரைகிறேன் பாருங்க, லைக் this. அதாவது கிம்பல்ஸ் பார்த்துருக்கலாம், gimbals drawings. So gimbals means அதாவது X direction, Y direction, Z direction. So அதை தான் இங்கே இந்த இடத்துல வரைக்கும். So X and Y and Z 3Dனாலே அதுதான். So X and Y வச்சுக்கோங்க. இது வந்து இஜெட் டைரக்ஷன் வச்சுக்கோங்க. அண்ட் இது வந்து எக்ஸ் டைரக்ஷன். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் எக்ஸ் டைரக்ஷன். ஸோ இது வந்து ஒய் டைரக்ஷன். ஸோ இது வந்து கிம்பல்ஸ் டிராயிங்ஸ் அந்த மாதிரி சொல்லுவோம். ஆக்சஸ். ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் ஆக்சஸ், அதாவது X axis, Y axis, Z axis சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து ஸோ இதை வந்து அதாவது இது ஒரு ஸ்பியரில் இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணி. ஓகே, இதாச்சு. ஸோ இப்போ வந்து eye lines, eye reference line and nose reference line and lip Lip line and jaw lines. Okay, so இதை வந்து எப்படி வரையுதுன்னு சொல்லி பார்க்கலாம். யா, இந்த இதில் எப்படி ஃபேஸ் வரையுதுன்னு சொல்லி பார்க்கலாம். Okay, first eye and nose is okay, nose சரி இல்லையா? Okay, nose and lip. Okay, so இது jaw lines. So jaw lines இப்படி வந்து இப்படி போகிற மாதிரி இருக்கும். இந்த கர்வில் ட்ராவல் பண்ணி இந்த சைட் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல எஸ் ஆட்டோமேட்டிக்காக ஹியர் வந்துடும். And then head, forehead. Okay, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இந்த ரெஃபரன்ஸ் லைன்ஸ்லாம் டிசபிள் பண்ணி பார்க்குறேன். லைக் this, இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும். ஏன்னா கீழேருந்து நம்ம ஃபேஸை வந்து கீழேருந்து இப்படி பார்த்தோம்னா இந்த மாதிரி வியர்டாக தான், வியர்ட் லுக் மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து ஹேர் ஸ்டைல் போடுறதா போட்டுக்கலாம். என்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ what ever. So அந்த மாதிரி போட்டுக்கலாம். Okay, like this. So and then அடுத்த பாக்ஸுக்கு போயிடலாமா? ஓகே, ஸோ அடுத்த box this centre. Centre means ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி. இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரைட்டாக பேஸ் பண்ணுறது இது ரொம்ப ஈஸி, ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பியர் போட்டாலும் சரி, சர்க்கிள் போட்டாலும் சரி, what ever நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து just imagine like circle or sphere like that, ஏதோ ஒன்று what ever. So அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டு ஓகே, இது வந்து சென்டர் லைன் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் போட்டுக்கலாம். கர்வாக கூட போட வேண்டியதில்லை, ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கலாம். And nose reference lines, eye reference line and lip reference lines. Okay, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இதில் எப்படி டிராயிங் வரையுதுன்னு பார்க்கலாம். ஓகே, எல்லாத்தையும் டிசபிள் பண்ணி பாருங்க. Like okay, super. Okay, so இப்போ நீங்கள் வந்து ஹேர் ஸ்டைல் எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணால் போட்டுக்கலாம். ஹேர் ஸ்டைல் போட்டிங்கன்னா இதோட கேரக்டரே செம்மையாக மாறிடும். Okay, that's it. So அவ்வளோதான். And then last options. So last இது வந்துன்னா இந்த ஆங்கிள், யா லாக்ஸ் பாக்ஸ். It's வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறா, இப்போ கீழே டவுன்லோட பார்த்துக்கிற மாதிரி. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் லைன்ஸ். ஸோ இதுதான் ஸ்பியர் போட்டுக்கோங்க. உள்ள ஸ்பியர்ஸ் நீங்கள் இங்கே சர்க்கிள் போட்டாலும் ஒன்று தான், போடாமனாலும் ஒன்று தான், பட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த எட்ஜஸ் வந்து இப்படி வரணும், இங்கே கனெக்ட் ஆகிற மாதிரி ஸ்ட்ரைட் லைன்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து டவுன்வேர்டாக வந்தனால இந்த ஃபோர்ஹெட் இப்படி வரதுனால எல்லாமே இந்த டவுன் ஆங்கிளில் வரும். ஸோ இது வந்து nose. Okay, so nose reference line and இது வந்து லிப்பு ரெஃபரன்ஸ் லைன்ஸ், இது வந்து eye reference line, like this. Okay, so இது வந்து சின். ஸோ இதில் எப்படி டிராயிங் வரையணும்னு பார்க்கலாம். Okay, so eye and nose And lip. So இந்த இடத்துல ஜா லைன்ஸ். ஓகே, இது மொத்தம் டிசபிள் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி இருக்குது? ஓகே, இப்போ ஓரளவு சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஹேர் ஸ்டைல் எதை வேணால் ஹேர் ஸ்டைல் வச்சுக்கோங்க, வாட்டவர். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரெஃபரன்ஸ் லைன்ஸும் வரைஞ்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி எப்படிலாம் எந்தெந்த ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறதெல்லாம் வரைஞ்சாச்சு. ஓகே, ஸோ இது அப்வர்ட், இது வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி, அண்ட் இது வந்து டவுனில் போட்டு பார்க்குற மாதிரி. Okay and clear, nice. So அடுத்து வந்து இதுலேயே அப்படியே பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த இது எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி தான். ஸோ அதாவது லெஃப்ட் சைடு இருக்கிறத நீங்கள் எப்படி வரைஞ்சிங்களோ ஸோ அதே மாதிரி தான் ரைட் சைடு இருக்கும். இந்த பாக்ஸஸும் அதே மாதிரி தான். ஸோ அதாவது இப்படி பார்த்தோம்னா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் இப்படி வரையும். ஸோ ரெண்டுமே சேம் தான். ஸோ சேம் வச்சுன்னா ஸோ டக்கு டக்குன்னு வரைஞ்சிடலாம். ஸோ ஒன்றும் இல்லை, நான் வரைஞ்சிடுறேன். பட் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வரைகிறேன்னு. ஓகே ஓகே ஸ்பியர்.
ஓகே, ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டிராயிங்ஸ் எல்லா பாக்ஸஸுமே ஃபில் பண்ணியாச்சு. So is it? Okay, இது ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இருங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அவ்வளோதான். டாட்டா டாட்டா.